ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க, இல்லை செப்பரேஷன், ஒரு பிரேக்கப், இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிற ஒரு கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஜென்ரல் ரீடிங். நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் உங்களை மறக்க ட்ரை பண்ணுறாங்களா இல்லை இன்னும் நினச்சிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறத தான் நம்ம இந்த ரீடிங்கில் பார்க்க போகிறோம். ஓகே, உங்கள் பர்சன் உங்களை மறக்க ட்ரை பண்ணுறாங்களா இல்லை நினைக்கிறாங்களா அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். Eight of Swords, Four of Pentacles, King of Swords, Queen of Pentacles reversed, mm-hmm. Two of Wands. Okay, உங்கள் பர்சன் உங்களை மறக்க ட்ரை பண்ணுறாங்களா இல்லை நினைக்கிறாங்களா? Page of Pentacles, High Priestess, Nine of Cups, வந்துருச்சு, Knight of Pentacles and Knight of Wands. Okay, இப்போ இந்த கார்ட்ஸ் வச்சு டீட்டெயில்டாக பார்க்கலாம். உங்கள் பர்சன் இப்போ நோ கான்டாக்டில் இருக்காங்க, உங்கள் கூட செப்ரேஷன் ஆயிடுச்சு, உங்கள் கூட பிரேக்கப் ஆயிடுச்சு, ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த கான்டாக்டும் இல்லை. இப்போது உங்கள் பர்சன் உங்களை மறக்க ட்ரை பண்ணிகிட்ருக்காங்களா இல்லை இன்னும் நினச்சிட்ருக்காங்களா அப்படிங்கிறது தான் இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு ஜென்ரல் ரீடிங், எந்த ஜெண்டர் பேஸ்டும் கிடையாது. இது ஒரு டைம்லெஸ் ரீடிங். யாருக்காகவும் ஸ்பெசிஃபிக்காக இந்த ரீடிங்கில் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், ரீசனேட் ஆகலை அப்படின்னா இந்த ரீடிங் உங்களுக்கானது இல்லை. ஓகேவா? நீங்கள் எந்த ஒரு ரீடிங்லையும் உங்களை ஃபோர்ஸ் பண்ணி ஃபிட் பண்ணிக்காதீங்க. ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆகலைன்னா வேறு ஏதாவது ஒரு ரீடிங் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, இப்போ டீட்டெயிலாக இந்த ரீடிங்கை பார்க்கலாம். ஓகே, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் உங்களை மறக்க ட்ரை பண்ணுறாங்களா இல்லை இன்னும் உங்களை நினச்சிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டிருந்தோம். ஸோ வந்து இந்த டென் கார்ட்ஸ் எடுத்திருக்கோம் மொத்தம். இதில் ஃபர்ஸ்ட் கார்டு வந்து எயிட் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு வந்து இப்போ மனசளவில் வந்து ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்காங்க, ரொம்ப கட்டி போட்டு வச்ச மாதிரி இருக்குது, நிறைய குழப்பங்கள் இருக்குது. உங்களை பற்றின நினைவுகள்லேருந்து அவங்களால எஸ்கேப் ஆக முடியல. அந்த நினைவுகள்லேருந்து தப்ப முடியாமல் ஒரு ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு ட்ராப் ஆன மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இப்போது தப்பிக்கணும்னு நினச்சாலும் எப்படின்னு தெரியல. அதாவது உங்களை மறக்கணும்னு நினச்சாலும் அவங்களோட மனசு வந்து அதுக்கு அலோவ் பண்ணலை அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா ஃபோர் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து ஒரு ஹோல்டிங் ஆன் எனர்ஜி. ஓகேவா? அவங்க வந்து உங்களை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேவா? உங்களோட நினைவுகள், உங்களோட இருந்த அந்த தருணங்கள், அது எல்லாத்தையுமே அவங்க மனசை விட்டு இன்னும் அவங்க விடவே இல்லை. அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து விட்டு கொடுக்கணும், விட்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு அவங்க ரெடியாக இல்லை. அவங்க ரொம்ப டைட்டாக ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப பிடிச்சி வச்சிட்டு இருக்காங்க உங்களையும் உங்களோட நினைவுகளையும் வந்து அவங்க மனசுக்குள்ளேருந்து அவங்களால விட முடியல. அவங்க வெளியில பார்த்தா டிஸ்டன்ட்ல இருக்க மாதிரி இருக்கலாம், ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க, செப்ரேஷனில் இருக்காங்க, பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒன்று தோணுனாலும் தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ளே வந்து அவங்களால உங்களை விட்டு விலக முடியல. ஓகேவா? ஸோ உங்களை வந்து அவங்க மனசுலேருந்து அவங்களால ரிலீஸ் பண்ண முடியல. ஃபுல்லாக உங்களை மனசுக்குள்ளே அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேவா? வெளியே பார்க்குறதுக்கு தான் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் டிஸ்டன்ட் தெரியுது. பட் உள்ளுக்குள்ளே அவங்க மனசில் தான் நீங்கள் இருக்கீங்க, அவங்க உங்களை தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஓகே, அடுத்து இந்த கிங் ஆஃப் ஷர்ட்ஸ் கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களோட வெளியில் பார்த்தோன்னா வந்து ஒரு மாதிரி ரொம்ப கோல்டாக தெரியுறாங்க. அவங்க வெளியில் வந்து நான் வந்து I'm alright, எனக்கு நீ இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்தான். வெளியில் வந்து அவங்களோட உணர்ச்சிகள், அவங்க எமோஷன்ஸ், அவங்க ஃபீலிங்ஸ் எதையுமே அவங்க வெளிக்காட்டல. உள்ளுக்குள்ளே எல்லாமே இருக்குது. ஓகேவா? வெளியில் வந்து I'm fine, I'm alright அப்படின்ற மாதிரியான ஒரு நடிப்பை காட்டிகிட்டு இருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு மாஸ்க் போட்டுட்ருக்காங்க அவங்க. ஓகேவா? அவங்களோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது தான் அவங்களுக்கு வந்து ஒரு ஈஸி சாய்ஸாக இருக்குது. ஓகேவா? முழுசாக அவங்களோட எமோஷன்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸை வெளிப்படுத்தலை, அவங்க ஒரு மாஸ்க் போட்டுட்ருக்காங்க. I'm alright, நீ இல்லைனாலும் எனக்கு பரவாயில்ல, நான் வந்து உன்னை பற்றி நினைக்கவே இல்லை, நான் உன்னை மறந்துட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு பிஹேவியரை காட்டினாலும் அவங்க மனசு முழுக்க நீங்கள் தான் இருக்கீங்க. வெளியில் ரொம்ப கோல்ட் ஹார்ட்டட் மாதிரி நடந்துக்கிறாங்க, ஆனால் அது உண்மை இல்லை. அவங்க கோல்ட் ஹார்ட்டடாக இல்லை. ஓகேங்களா? அவங்க போட்டிருக்கிறது ஒரு மாஸ்க். அதுதான் இந்த கார்டு மூலயமா நமக்கு தெரிய வருது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா queen of pentacles reversed. Okay, இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் இல்லாததால் அவங்களோட வாழ்க்கையில் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டியே இல்லாமல் இருக்குது. ஓகேவா? அந்த ஸ்டெபிலிட்டி வந்து குறைஞ்சி போச்சு. அவங்க வந்து எமோஷ்னலாக வந்து அன்கிரவுண்டடாக இருக்காங்க. ஓகே, அவங்களோட லைஃப் வந்து சரியாக பேலன்ஸ் ஆகலை அப்படிங்கிறது இந்த குயின் ஆஃப் பென்டக்கிள்ஸ் மூலயமா நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேவா? அவங்க ஒரு மாதிரி ஒரு எந்த ஒரு பிடிமானமும் இல்லாமல் வாழ்க்கை போகிற போக்கில் போகிற மாதிரி, அவங்களுக்குன்னு எந்த ஒரு நம்பிக்கை எதுவுமே இல்லாமல் கால் போன போக்கில் அவங்க பயணத்தை போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இந்த கார்டு மூலயமா நமக்கு தெரிய வருது. ஸோ ஒரு ஸ்டேபிளான ஒரு லைஃப் அவங்க இப்போது வாழ்ந்துக்கிட்டு இல்லை. ஓகேவா? ஒரு ஒரு ஸ்டேபிளி ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லை அவங்க லைஃப்லங்கிறது இந்த கார்டு மூலயமா நமக்கு தெரியுது. அடுத்து பார்த்தோன்னா டூ ஆஃப் வான்ஸ். அவங்க இன்னுமே வந்து ஒரு பிளானிங் மோடில் தான் இருக்காங்க, டிசிஷன் எடுக்கலைங்கிறது இந்த கார்டு மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? உங்களை பற்றி உங்களை பற்றிய இல்லை ஃப்யூச்சரை பற்றியோ இன்னும் யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன டிசிஷன் எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு யோசனையில தான் இருக்காங்களே தவிர இன்னும் ஒரு ஒரு டிசிஷனுக்கு வரல. நிறைய இன்னர் கான்ஃப்ளிக்ஸ் இருக்குது. ஓகேவா? திரும்ப போகலாமா வேண்டாமா அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்குது. அவங்களால எந்த டிசிஷனும் இப்போ எடுக்க முடியல. இன்னுமே பிளானிங் மோடில் தான் இருக்காங்க. ஸோ உங்களை பற்றி யோசிக்கிறாங்க, உங்ககிட்ட வரலாமா வேண்டாமா, ஃப்யூச்சரை பற்றி யோசிக்கிறாங்க. ஃப்யூச்சர் உங்கள் கூட பண் உங்கள் கூட கண்டினியூ பண்ணுறதா என்ன பண்ணலாம், ஒரு டிசிஷனுக்கு அவங்களால வர முடியல. நிறைய இன்னர் கான்ஃப்ளிக்ஸ் இருக்குங்கிறது இந்த கார்டு மூலயமா நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா பேஜ் ஆஃப் பென்டகிள்ஸ். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து ஒரு லேர்னிங் அண்ட் ரியலைசேஷன் எனர்ஜி. ஓகேவா? அவங்களோட மனசில் வந்து உங்களை பற்றின ரெஸ்பெக்ட், உங்களை உங்களை பற்றின வேல்யூ வந்து ஸ்லோவாக இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. ஓகேவா? நீங்கள் தந்த வேல்யூ வந்து இப்போ தான் அவங்களுக்கு வந்து புரியுது. அவங்க எந்த அளவுக்கு நீங்கள் வேல்யூ பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத அவங்க ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களோட வேல்யூ என்னங்கிறதையும் அவங்க வந்து இப்போ ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தான் எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் புரிய ஆரம்பிக்குது. உங்களோட அன்பு, உங்களோட மரியாதை எல்லாமே அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்குது. உங்களை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக வருத்தப்படுறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போது உங்கள் பர்சன் உங்களோட வேல்யூ தெரிஞ்சு ரெக்ரெட் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஹை பிரிஸ்டஸ் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து இப்போ வந்து ஒரு சைலன்ஸில் இருக்காங்க. ஓகே, ஆனால் அந்த சைலன்ஸ்லேயே வந்து நிறைய இன்னர் நோயிங் நடந்துட்டுருக்கு. ஓகேவா? அவங்களுக்கும் உங்களுக்கும் வந்து எனர்ஜெட்டிக் பாண்ட் வந்து இன்னுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குங்கிறது இந்த கார்டு மூலயமா நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஒரு டெலிபதிக் கனெக்ஷன் வந்து உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயே இருக்குது. அதை நீங்களே ஃபீல் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு கனெக்ஷன் தான். நீங்கள் வந்து உங்கள் பர்சனை நினச்சிக்கிட்டே இருக்கீங்க. உங்களை வந்து உங்கள் பர்சன் டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்காங்க மென்டலி அப்படின்னா அவங்க அந் அந் அவங்களும் அதே தான் வந்து அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் இருக்காங்க. ஓகே, உங்களை பற்றி அவங்க நினைக்கிறாங்க. அதனால தான் உங்களுக்கும் அவங்களோட தாட் வந்து ரொம்ப அதிகமாகிக்கிட்டே இருக்குது. ஓகேவா? ஸோ ரெண்டு பேருமே வந்து ஒரு டெலிபதிக்கலே கனெக்ட் ஆகிருக்கீங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. அண்ட் அடுத்து பார்த்தோன்னா நைன் ஆஃப் கப்ஸ். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, நீங்கள் தான் அவங்களோட விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட். ஓகேவா? அவங்க இது வரைக்கும் ஃபீல் பண்ண அந்த எமோஷ்னல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து வேறு யார்கிட்டையுமே கிடைக்கல. உங்ககிட்ட இருந்த அந்த ஃபீல், உங்ககிட்ட கிடைச்ச அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் வேறு யார்கிட்டையுமே அவங்களுக்கு கிடைக்கல. அவங்களால ஃபீல் பண்ண முடியலை. ஓகேவா? ஸோ உங்களை வந்து அவங்களால சுத்தமாக மறக்க முடியல. பயங்கரமாக உங்களை பற்றி ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க, துடிச்சிட்ருக்காங்க அவங்கள பற்றி. ஆனால் ஈகோ அண்ட் ப்ரைடு வெளியே வெளியே வரவிடாமல் தடுக்குது. ம் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த கிங் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்தது பார்த்தீங்களா? இந்த கார்டு மூலயமா நான் I'm all right அப்படின்னு காட்டிகிட்டு இருக்காங்களே தவிர உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப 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 சஃபர் ஆகிட்டுருக்காங்க. உங்களை மிஸ் பண்ணிட்டோமே நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவங்க என்ன நினச்சாங்கன்னா, என்ன நடந்தாலும் நீங்கள் திரும்ப வந்துடுவீங்க, இதுக்கு முன்னாடி பல முறை இந்த மாதிரி இஷ்யூஸ் நடந்திருக்கு, நீங்கள் திரும்ப வந்துடுவீங்க, திரும்ப போயிடுவீங்க, அவங்கக்கிட்ட தேடி வந்துடுவீங்க, நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது, நீ என்கிட்ட பேசி ஆகணும், நீங்கள் என்கிட்ட மெசேஜ் பண்ணணும், சாரி நான் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் மன்னிச்சிருங்க அப்படின்னு நீங்கள் போய் அவங்கக்கிட்ட அப்பாலஜி பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட சாரி கேட்டுட்டு அவங்க கிட்ட திரும்பி போயிடுறதை தான் இது வரைக்கும் வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்கீங்க. ஸோ உங்களுக்கு உங்களுக்கு வந்து சில நீட்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து உங்களை வந்து எப்படியும் நம்ம என்ன பண்ணாலும் இவங்க நம்மக்கிட்ட வந்து தான் ஆகணும், வந்துடுவாங்க கண்டிப்பாக அப்படின்ற ஒரு தாட்டில் இருந்தாங்க. ஆனால் இந்த டைம் நீங்கள் அவங்க நினச்ச மாதிரி நடக்கலை. ஓகேவா? நீங்கள் வந்து என்னோடய செல்ஃப் ரெஸ்பெக்ட் முக்கியம், என்னோடய லைஃப் முக்கியம், என்ன வேல்யூ பண்ணாததை நீங்கள் எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரியான ஒரு டிசிஷன் எடுத்துட்டீங்க. நீங்கள் சரி ஓகே நோ கான்டாக்டில் போகிறீங்களா, நோ கான்டாக்டில் இருங்க, நீங்களே எப்போ பண்ணுறீங்களோ அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்களும் அதே நோ கான்டாக்டை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அதனால் அவங்க நினச்சது நடக்கலை. ஸோ இப்போ உள்ளே துடிச்சிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பர்சன் நீங்கள் ரொம்ப அடிக்டடாக இருந்திருக்கீங்க, அவங்களுக்கு அவங்க மேலே அவ்வளோ அன்பு கொடுத்துருக்கீங்க, அவங்க எவ்வளோ ஹர்ட் பண்ணாலும் காயப்படுத்தினாலும் அவங்க தான் உலகம் நீங்கள் நினச்சிட்டு இருந்திருக்கீங்க. அதையே திருப்பி திருப்பி அவங்க ப்ராக்டிஸ் பண்ணவும் நீங்கள் நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதையே அவங்க திரும்பவும் இந்த டைமும் அதே தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த டைம் அது அவங்க நினச்ச மாதிரி ஒர்க் அவுட் ஆகலை. ஓகேவா? அது பேக் ஃபயர் ஆகிடுச்சு. நீங்கள் பழைய மாதிரி இல்லை இப்போது. ஓகே, நீங்கள் அவங்களுக்கு வந்து விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட்டாக வந்து இல்லை, நீங்கள் உங்கள் லைஃப்பை பார்க்குறீங்க. பட் உங்கள் மனசுக்குள்ளேயும் இருக்குது அவங்கள பற்றின ஃபீலிங்ஸ் எல்லாமே உங்களை ப உங்கள் மனசுக்குள்ளே இருக்குது. பட் நீங்களுமே வெளிக்காட்டிக்கல. எப்போவுமே நான் இதே தான் பண்ணிகிட்ருக்கேனா, எனக்கு மட்டும்தான் லவ் இருக்கா, உங்களுக்கு இல்லையா அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்டில் நீங்கள் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் விலகி இருக்கீங்க. அவங்க விலகி போகவும் நீங்களும் அப்படியே விலகி இருந்துட்டீங்க. ஓகே, இப்போ அவங்க துடிச்சிட்டு இருக்காங்க. அதுதான் இந்த நைன் ஆஃப் கப்ஸ், இந்த ஓவரால் நைன் ஆஃப் கப்ஸ் வரைக்கும் இந்த ரீடிங்கில் பார்த்தது அதுதான் தெரிஞ்சிருக்கு. அண்ட் அடுத்து நைட் ஆஃப் பென்டகிள்ஸ் கார்டு மூலயமா நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஸ்லோ மூவிங் கார்டு இது. ஓகே, உங்கள் அவங்களுக்கும் உங்களுக்கும் வந்து மனசுக்குள்ளே வந்து ஒரு மூவிங் இருந்துக்கிட்டு இருக்கு ரெண்டு பேருக்கும் இடையில. அந்த இது வந்து ஒரு டெலிபதி கனெக்ஷன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் வந்து அதோட ரெஃப்ளெக்ஷன் தான் இது. ஓகே, ஸோ ரெண்டு பேருமே அவங்களுக்கு இன்னும் வந்து ஸ்டெடியாக உங்களை நோக்கி அவங்க மனசுக்குள்ளே வந்து ரொம்ப க்ளோஸ் ஆகிக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? முன்னை விட இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்கள ஃபீல் பண்ணுறாங்க, உங்ககிட்ட ஃபார்வர்ட் மூவ் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, டைம் எடுத்தாலும் ஈவென்ச்சுவலி அவங்க வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் are மோர் அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா நமக்கு கன்ஃபார்ம் ஆகுது. ஓகே, ஸோ மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற ஃபீலிங் இப்போ தான் வருது. ஸோ உங்களை நோக்கி அவங்க வரத்துக்கான ஸ்டெப் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்கிறது நைட் ஆஃப் பென்டகிள்ஸ் மூலயமா தெரியுது. அண்ட் ஃபைனலாக பார்த்தோம் அப்படின்னா நைட் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு வந்து இன்னுமே உங்கள் மேலே வந்து ஒரு அட்ராக்ஷன், ஒரு பேஷன் அது இன்னுமே இருக்குது, இன்னும் எதுவுமே குறையவே இல்லை. அந்த ஸ்பார்க் இன்னுமே வந்து நல்லா பிரைட்டாகவே இருக்குது. ஓகேவா? சம்டைம்ஸ் வந்து இம்பல்சிவ்லி காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களையே அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க. ஓகே, ரொம்ப ஒரு மாதிரி ஸ்டபனாகவும் இருக்காங்க.
அந்த இறங்கி போகணுமா அப்படின்ற ஒரு மாதிரியான தாட்டும் இருக்குது. அதனால் கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்காங்க. பட் மனசுக்குள்ளே எல்லா வலியும் இருக்குது. கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களை மறக்க ட்ரை பண்ணாலும் அவங்க மனசு உங்களை மறக்க மாட்டேங்குது. ஓகேவா? ஸோ ஓவரால் இந்த ரீடிங்கை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க வெளியில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பர்சனாக தெரியுறாங்க, டிட்டாச்டு மாதிரி தெரியுறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து இன்னுமே உங்களை வந்து அவங்களால மறக்க முடியல. ஓகேவா? அவங்களோட நினைவுகள், ஆசைகள், அவங்களோட பிளான்ஸ் எல்லாமே உங்களை சார்ந்து தான் இருக்குது. ஓகேவா? எல்லாத்துலேயுமே நீங்கள் தான் வந்து இருக்கீங்க. அதனால் அவங்களால எதுவுமே பண்ண முடியல. உங்களை தாண்டி எதையும் யோசிக்க முடியல. என்ன நினச்சாலும் என்ன பண்ணணும்னு ட்ரை பண்ணாலும் நீங்கள் தான் அங்கே ஃபஸ்ட்டு வந்து நிற்கிறீங்க. ஸோ அவங்களோட அவங்க வந்து இப்போதைக்கு அவங்களோட கரண்ட் சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா, மனசில் பயங்கர போராட்டம் நடக்குது. உங்களை வந்து விடுறதுக்கும் மனசு இல்லை, திரும்ப உங்ககிட்ட வர்றதுக்கும் வந்து மனசு இல்லை. உங்களை விடுறதுக்கும் திரும்ப உங்ககிட்ட ரீயூனியன் ஆகிறதுக்கும் திரும்ப உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கும் இடையில ஒரு பெரிய வார் நடக்குது. என்ன டிசிஷன் எடுக்கலாம் அப்படின்னு ரொம்ப குழம்பி போயிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஓவரால் பார்த்தோம் அப்படின்னா இன்னும் அவங்க உங்களை மறக்கலை, உங்களை தான் நினச்சிட்ருக்காங்க. ஓகேவா? இந்த கார்ட்ஸ் மூலிமா யூனிவர்ஸ் நமக்கு கன்ஃபார்ம் பண்ணுறது இந்த மெசேஜ் தான். இந்த ரீடிங் மூலயமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்களோட எனர்ஜியை காமாக வச்சுக்கோங்க. ஓகே, அவங்களோட சைலன்ஸை வந்து நீங்கள் அவுட்கமாக பார்க்க வேண்டாம். ஓகே, இது வந்து ஒரு ரியலைசேஷன் பீரியட். நீங்கள் வந்து உங்கள் உங்கள் மேலே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்கள் செல்ஃப் ஒர்த் மேலே தான் உங்களோட ஃபோக்கஸ் இப்போ இருக்கணும். சரியா? அதுதான் அவங்கள வந்து திரும்பவும் உங்ககிட்ட அட்ராக்ட் பண்ணும். அதுதான் உங்களை அவங்கள வந்து உங்ககிட்ட புல் பண்ணுற ஒரு ஃபோர்ஸாக இருக்கும். Okay, focus on yourself, love yourself. இந்த மாதிரி வேலை உங்கள் ஹெல்த்தில் கான்ஷியஸாக இருங்க, உங்கள் கரியரில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள், அந்த மாதிரி வேலைகளை பண்ணுங்கள். அவங்களா விட்டுட்டு போனாங்க, அவங்களா வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நீங்களாக போகாதீங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் மேலே ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ, உங்களை நீங்கள் ஷைன் ஆக்கிக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு அவங்க உங்ககிட்ட ஆட்டோமேட்டிக்காக புல் ஆவாங்க. ஓகேங்களா? இதுதான் இந்த கார்டு மூலயமா சொல்கிறது. ஸோ நீங்கள் தான் உங்களோட பவுண்டரிஸ் கரெக்டாக செட் பண்ணி நீங்கள் தான் டிசிஷன் எடுக்கணும். ஓகே, ஸோ இன்னும் உங்கள் பர்சன் உங்களை தான் நினச்சிட்ருக்காங்க, அவங்களால மறக்க முடியல. கண்டிப்பாக அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ரொம்ப சீக்கிரமாகவே காண்டாக்ட் பண்ணிடுவாங்க. ஓகே, இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது வந்து உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகேங்களா? வேறு ஏதாவது ஒரு ரீடிங் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகும். இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine Tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.